வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். இந்த சனி பெயர்ச்சி பலன்களை பத்தி பேசும்போதே வந்து பாருங்க, நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கு. அம்மா, சனி பெயர்ச்சி வந்து பாத்தீங்கன்னா 2026 அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆனா பெரும்பாலான ஜோதிடர்கள் மார்ச் 29 2025 10 மணிக்கு மேல சனி பகவான் பெயர்ச்சியாக போறாரு கும்பத்துல இருந்து மீனத்துக்கு அப்படின்னு சொல்றீங்களே, எதுமா உண்மை அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு குழப்பங்கள் இருக்கு. குழம்பவே வேண்டாங்க, தெளிவா ஒண்ணு புரிச்சுக்கோங்க. ரெண்டு விதமான பஞ்சாங்கம் இருக்குங்க. ஒண்ணு வாக்கிய பஞ்சாங்கம். வாக்கிய பஞ்சாங்கம் தான் வந்து பாத்தீங்கன்னா எல்லா நவகிரக ஸ்தலங்கள்லயும் அவங்க வந்து ஃபாலோ பண்றது. வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் 2026 தான் சனி பெயர்ச்சி. ஏறக்குறைய வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் நீங்க காத்துட்டு இருக்க மாதிரி இருக்கு. ஆனா திருக்கணித பிரகாரம் வந்து பாத்தீங்கன்னா 29 மார்ச் 2025 சனி பெயர்ச்சி. இந்த திருக்கணிதம் அப்படின்றது வந்து பாருங்க, 1950கள்ல இருந்தே 50 பிளஸ்ல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா திருக்கணிதம் தான் ஃபாலோ பண்றாங்க. இந்த திருக்கணிதம் அப்படின்றது வானத்துல இருந்து குதிச்சது கிடையாதுங்க. வாக்கிய பஞ்சாங்கத்தை ஒரு ரிவைஸ்ட் எடிஷன், ஒரு மேக்ஸ்லயே வந்து பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்ட் மேத்தமெட்டிக்ஸ்ன்ற மாதிரி வருது பாத்தீங்களா, அதே மாதிரிதான் ஜோதிடத்துல கொஞ்சம் அட்வான்ஸ்டா வந்து பாத்தீங்கன்னா இந்த திருக்கணிதம் அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. ஆக பெருசா நீங்க குழம்பிக்கவும் வேண்டாம், பயப்படவும் வேண்டாம். இப்ப மகரம், அதே மாதிரி பாத்தீங்கன்னா கடகம் எல்லாம் ரொம்ப பயப்படுறாங்க, இன்னும் ஒரு வருஷம் நாங்க இந்த கொடுமையை அனுபவிக்கணுமா அப்படின்னு. அப்படிலாம் கிடையாதுங்க, கவலைப்படாதீங்க. நீங்க வந்து பாருங்க, திருக்கணிதத்தையே நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. சோ திருக்கணித பிரகாரம் 29 மார்ச் 2025, சரிங்களா? கவலைப்பட வேண்டாம். ஆக இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, அம்மா உங்களை நாங்க வந்து பாத்தீங்கன்னா ஜோதிடம் பார்க்க காண்டாக்ட் பண்ணணும், ஏன்னா எங்க வாழ்க்கையில சில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம் அப்படின்னு. ஒன்னும் பிரச்சனை இல்லை. நான் பேசிட்டு இருக்கும் போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் பண்ணுங்க. ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, என்கிட்ட பேசிக்கலாம். ஆக ஒவ்வொரு ராசிக்கும் சனி பகவான் என்னென்ன மாதிரி நற்பலன்கள் கொடுக்க போறாரு பார்க்கலாம் வாங்க. மிதுன ராசி அன்பர்கள், மிதுன ராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னா, மீனம் வந்து உங்களுக்கு 10ஆம் பாவம். அப்ப சனி பகவான் வந்து பாருங்க உங்களுக்கு தொழில் ஸ்தானத்துல வந்து உட்கார்றாரு. இதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கர்ம சனி அப்படின்னு சொல்லுவாங்க. சனி பகவான் கர்ம சனியா வந்து உட்கார்றதுனால தொழில்ல வந்து பாருங்க நல்ல மேன்மை, முன்னேற்றம், வளர்ச்சி எல்லாமே கிடைக்குங்க. நம்ம வந்து பாருங்க மேன்மை, முன்னேற்றம், வளர்ச்சி எல்லாமே கிடைக்கும் அப்படின்னாலும் ஒரு சின்ன மைனஸ் இருக்கு. அது என்ன அப்படின்னா, நீங்க பொதுவா வந்து பாருங்க ஒரு நாளைக்கு நீங்க ஒரு சுய தொழில் செய்றீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நாளைக்கு 5 மணி நேரம் ஹார்ட் ஒர்க் பண்றீங்க அப்படின்னா 8 மணி நேரம் ஹார்ட் ஒர்க் பண்ணணும், சூப்பர் டூப்பர் ரிசல்ட் அப்படின்றது வந்துரும். பொதுவா சனி மட்டும் எங்க வந்து உட்கார்ந்தாலும் அந்த பாவத்துல உழைப்பு அப்படின்றத பெரிய மூலதனமா நீங்க போடணும். எந்த அளவுக்கு உழைப்பு அப்படின்ற பெரிய மூலதனத்தை போடுறீங்களோ அதுக்கான பிரதிபலன் அதனோட பலாபலன்களும் வந்து பாத்தீங்கன்னா ஜாஸ்தி இருக்கும் அப்படின்னு அர்த்தம். உழைக்காம சனி கிட்ட இருந்து மட்டும் எதையுமே வாங்கிட முடியாது, தெளிவா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆக கர்ம சனி நிறைய நல்லது செய்ய போறாரு. இப்ப நிறைய பேர் வந்து பாருங்க இந்த இண்டஸ்ட்ரீஸ், ஃபேக்டரிஸ், இல்லைங்க நான் டாக்டர், இல்லைங்க நான் வந்து பாருங்க இந்த சினிமா ஃபீல்ட்ல இருக்கேன், இல்லைங்க நான் எழுத்தாளரா இருக்கேன், எந்த தொழில் உங்கள்தா இருந்தாலும் தொழில்ல மேன்மை முன்னேற்றம் அப்படின்றத சாலிடா சனி பகவான் ஏற்படுத்திடுவாரு. கவலைப்பட வேண்டாம். உழைப்பு அப்படின்றத எக்ஸ்ட்ரா போடணும், அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி சனி பகவானோட பார்வை வந்து பாருங்க 4, 7, 12 அந்த பாவத்துல போகுது. 4ஆம் பாவம் சுக தாயார் ஸ்தானத்துல சனி பகவானோட பார்வை போகுது. அம்மனோட ஹெல்த்ல கொஞ்சம் கான்சியஸ்னஸ் வச்சுக்கோங்க. கம்ஃபர்ட் ஜோன் அப்படின்றது நிறையவே இருக்கும். நிறைய கம்ஃபர்ட்டை விட்டு உழைச்சி நல்ல ஒரு வசதி வாய்ப்பு மேன்மை நிலை அப்படின்றத அடைய முடியும். நான் வாடகை வீட்டுல இருக்கேங்க, நான் நிறைய வந்து பாருங்க உழைச்சு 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 சொந்தமா ஒரு வீடு வாங்கினேங்க. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நிறைய மிதுன ராசி அன்பர்களுக்கு வரும். அதே மாதிரி களத்திரஸ்தானத்துல வந்து பாத்தீங்கன்னா கர்ம சனியா இருந்து சனியினோட பார்வை விழறதுனால என்ன ஆகும், ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள ஒரு டிரான்ஸ்பரன்சி அப்படின்றது வச்சுக்கோங்க. கொஞ்ச நாளா எனக்கும் எங்க ஒய்ஃப்க்கும் நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குங்க. இப்ப நான் வந்து பாருங்க மிதுன ராசி லேடி, எனக்கும் எங்க ஹஸ்பண்ட்க்கும் நிறைய சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு, டிஸ்டர்பன்ஸ் இருக்கு, மன ஒற்றுமை இல்ல, மனசுல நிறைய சஞ்சலங்கள் இருக்கு. இதெல்லாம் என்ன உட்கார்ந்து பேசி தீர்த்துக்கோங்க. சனி அந்த பேசி தீர்க்கறதுக்கான இந்த பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வரதுக்கான வேலை செய்வாரு. அதனால நீங்க கொஞ்சம் முயற்சி பண்ணி பேசி தீர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இன்னொரு டிராபேக்கும் இருக்கு. என்ன அப்படின்னா, எது செஞ்சாலும் உங்க பார்ட்னர்ஸ் கிட்ட நீங்க சொல்லிட்டு செய்யுங்க. டிரான்ஸ்பரன்சி அப்படின்றத வச்சுக்கோங்க. டிரான்ஸ்பரன்சி வச்சிருக்கீங்க அப்படின்னா எதுவா இருந்தாலும் பேசி நீங்க செஞ்சீங்க அப்படின்னு போது பிரச்சனையே கிடையாதுங்க, இல்லைங்களா? அதையும் ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி கர்ம சனியா இருந்து 12ஆம் பாவத்தை பாக்குற நிறைய மிதுன ராசி அன்பர்களுக்கு சுப செலவு அப்படின்றது வரும். சுப செலவுனா என்ன? நிறைய பேர் வீடு வாங்குவீங்க, கார் வாங்குவீங்க, பிளாட்ஸ் வாங்குவீங்க, சொத்து பத்து வாங்கலாம், இல்ல நகை நட்டு வாங்கலாம். அதுக்கு மேல வந்து பாருங்க பிள்ளைங்களை ஃபாரின் அனுப்பிச்சு படிக்க வைக்கிறோம், ஏதோ ஒரு சுப செலவு. பிள்ளைங்களுக்கு வந்து பாருங்க வரன் கூடி வந்திருக்கு, நகைங்க வாங்குறோம், இல்ல வந்து பிள்ளைக்கு ஒரு நிச்சயதார்த்தம் பண்றோம், கல்யாணம் பண்றோம், இப்படி நிறைய சுப செலவுகள் அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டுங்க. ஒண்ணுத்துல கான்சியஸா இருங்க. ஏன்னா குரு பகவான் ஜென்ம குருவா வந்து உட்கார்றாரு. ஜென்ம குருவா வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால கூடா நட்பு கேடு விளைவிக்கும் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. நிறைய மிதுன ராசி அன்பர்களுக்கு இடம் மாற்றம், தொழில் மாற்றம் அப்படின்றது ஏற்படுங்க. அதுக்கு மேல ராகு பாக்கிய ராகுவா இருக்காரு. அது மேல குருனோட பார்வையும் பதியுது. அத குரு சண்டால யோகம் சொல்லுவாங்க. சோ ஆன் the whole நல்லா இருக்குங்க. உழைக்கிறதுக்கு மட்டும் நீங்க ரெடி அப்படின்னா நிறைய நல்பலன்களை கொடுக்கறதுக்கு சனி பகவான் காத்துட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். வாழ்த்துக்கள்.